கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையன் அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் அன்பான வணக்கங்கள் நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன்தான் அந்த சுய ஜாதகங்கள்ல எக்ஸாக்டா உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும் அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னிங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம் உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம் இன்றைய நாள் டிசம்பர் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கக்கிழமை குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினைந்தாம் திருநாள் மூலா நட்சத்திரம் தனுசு ராசி அமாவாசை திதி ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் கிருத்திய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம் சிறளவு காலையிலேயே கொஞ்சோண்டு தைல சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் இந்த நாள் ரொம்ப முக்கியமா செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா பெரியோர்களுக்கு முன்னோர்களுக்கு இறந்தவர்களுக்கு நீங்கள் தெரியக்கூடிய பித்ரு சார்த தர்ப்பணங்கள் மிகவும் முக்கியம் ஏன்னா உங்களுடைய வம்சாதிகளை இது கண்டிப்பாக வாழ வைக்கும் தெரியாதுங்கிற பட்சத்துல அட்லீஸ்ட் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய பிராமணர்களுக்கு பூஜை பண்ணக்கூடிய பிராமணர்களுக்கு வாழைக்கா பச்சரிசி அதெல்லாம் தானம் பண்ணுங்க அதே மாதிரி பசுமாட்டுக்கு அகத்திகீரை தானம் செய்வது சாக்ஷாத் உங்க முன்னோர்களுக்கே நீங்க சாப்பாடு போட்ட மாதிரி கணக்கு அதுக்கும் மேல இன்றைய நாள் என்ன முக்கியம் தெரிஞ்சீங்கன்னா ஹனும பீம மத்வான் தரகத அப்படின்னு சொல்லுவோம் என்ன அர்த்தம்னா ஆஞ்சநேயர் ஜெயந்தி ஹனும ஜெயந்தி ஹனுமனாக பிறந்து அதுக்கப்புறம் பீமனாக வாழ்ந்து மத்வன் அப்படின்னு சொல்லக்கூடிய மத்வாச்சாரியார் ஸ்ரீமதி ஆனந்த தீர்த்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய குருவாக அவதரித்திருக்கக்கூடிய மகான் ஆஞ்சநேயருடைய ஜெயந்தி இன்றைய நாள் ஜென்மம் அனுஜன்மம் திருஜென்மம்னு சொல்லுவோம் இந்த மூணுமே இன்டர் கனெக்டட் தான் ஹனுமந்த் ஜெயந்தின்னு சொன்னாலும் சரி பீம ஜெயந்தின்னு சொன்னாலும் சரி மத்வ ஜெயந்தின்னு சொன்னாலும் சரி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பெரிய ஏற்றம் பெரிய சக்சஸ் இருக்கு இந்த நாள் வந்து மெயினா ஆஞ்சநேயர் கோவில் சன்னிதானத்துக்கு சென்று வழிபாடுகள் செய்வது ஒரு ஒரு ராசி லக்னத்துக்கும் ஒரு ஒரு விதமான தான தர்மங்கள் செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் சக்சஸா இருப்பீங்க இந்த நாள் யாருக்கு நன்னா இருக்குன்னா பொதுவாகவே சொல்லும் பொழுது மேஷம் சிம்ஹம் தனுசுக்கு சூப்பரா இருக்கு யாருக்கு தனப்பிராப்தங்கள் கூடி வரும் அப்படின்னு கேட்டா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் துலாம் கும்பம் மிதுனம் இவங்களுக்கெல்லாம் தனப்பிராப்தங்கள் நல்லா இருக்கும் எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி யாருக்கு அப்படின்னு கேட்டோன்னா அத பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள் மகரம் ரிஷமும் கண்ணி இவ்வாளுக்கு வெற்றிங்கிறது கண்டிப்பா இருக்கு ஒரு சின்ன ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆனா எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்னு சொன்னோம்னா அது மெயினா வந்து ருச்சிகத்துக்கும் மீனத்துக்கும் சூப்பரா இருக்கு ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ காரியங்களுக்கு ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாள் நிறைய தான தர்மங்கள் இன்ட்ராஸ்பெக்ஷன் ரொம்ப அதிகமா செய்யக்கூடிய நாள் ரிசர்ச் இருக்கிறவளக்கெல்லாம் சூப்பரா இருக்கும் ஆர் என் இருக்கிறவளுக்கு நல்லா இருக்கும் ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும் இந்த நாளை பொறுத்தவரைக்கும் நிறைய விஷயங்கள்ல புதிய கண்டுபிடிப்புகள் ஏற்படக்கூடிய நாள் உங்க வாழ்க்கையிலேயே நீங்க புதுசாக கண்டுபிடிப்புகின்ற நாள் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ஆந்திர மஞ்சள் ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமாச்சு ஒன்னு ஆகாது போய் ஒன்பது சுத்து ஆஞ்சநேயரை சுத்திட்டு வாங்க போதும் ஆஞ்சநேயர் ஜெயந்தி நாள் பெரிய நல்ல விஷயம் நடக்கும் பித்ரு காரியங்கள் பண்ணுங்க வீட்டுல பெரியவங்களை பகைச்சுக்காதீங்க மெயினா வந்து ஒரு சில பேருக்கு மறைமுகமான பிரச்சனைகள் வந்து போவோம் பெருசா ஒன்றும் பண்ணாது தெரியும் மறக்கலாம் அடுத்த காரியங்கள்ல வெற்றி ஏற்படும் ஒரு சில பேருக்கு திடீர் எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் வெயிட்டிங் பீரியட்னு சொல்லுவோம்ல அந்த வெயிட்டிங் பீரியட் தான் ஜாஸ்தியா இருக்கும் அதனால அதுக்கு உடனே டென்ஷன் இருக்க கோவப்படக்கூடாது சம்டைம்ஸ் அப்படி இருக்கும் பொழுது அதுவே நமக்கு தடைகள் நிவர்த்தி பண்ணி கொடுக்கும்னு அர்த்தம் அவ்வளவுதான் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நேரம் அஞ்சல் நிறம் மித்துன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் வியாபாரம் சிறந்து விளங்கும் யாரெல்லாம் வந்து கெமிக்கல் சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் இருக்கீங்களோ கட்டுமானம் சார்ந்த வியாபாரங்கள் இருக்குங்களோ மணல் ஜல்லி சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் இருக்கீங்களோ பொடி செய்யக்கூடிய மில்லிங் சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் இருக்கீங்களோ அவ்வாறுக்கெல்லாம் ஏற்றத்தை கொடுக்கும் நிறைய பேர் இன்றைய நாள் எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெற்றி பெறும் வாழ்க்கை துணையின் மூலிமா ரொம்ப முக்கியமான ஒன்று இன்றைய நாள் உங்களுக்கு தெரிய வரும் அது உங்களுக்கு ரொம்ப சாதகமாக மாறும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான மஞ்சள் நேரம் கடகராசி அது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழுக்கல் வாங்கல் ஏற்றத்தை கொடுக்கும் நிறைய பேருக்கு கடன் அப்படிங்கக்கூடிய தொல்லைகள் கொஞ்சம் கொஞ்சமா நீங்கும் இஎம்ஐ கட்ட முடியாம கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இஎம்ஐ எப்படி கட்டலாம்னு உட்காந்து பிளான் பண்ணுவீங்க அதை ஜெயிக்கும் நிறைய பேருக்கு வயிறு உபாதைகள் தாராளமா சரியாகும் சோ நீங்க என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே சூப்பரா செட் ஆகும் அதனால இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இது நடக்காது இது ஆகாது அப்படின்னு சொல்ற மாதிரிலாம் எதுவுமே இல்லை நீங்க எப்படி நினைச்சாலும் சரி என்ன பண்ணணும்னு நினைச்சாலும் சரி அது தாராளமா சக்சஸ் கொடுக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான மஞ்சள் நிறம் சிம்ம ராசியல் சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு ஆண் குழந்தைகளுக்கு சூப்பரா இருக்கு இன்றைய நாள் பொதுவா பசங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிடலாம் நிறைய பேருக்கு கிடைக்காத விஷயங்கள்லாம் இன்றைய நாள் புரியிற மாதிரி தெரியும் இது ஏன் நடக்குதுன்னு தெரியாம கன்ஃபியூஷன்ல உட்கார்ந்து அந்த கன்ஃபியூஷன் ரெண்டு நாள் தெளிவுபெறும் ஆனால் இந்த நாள் நிறைய ஏற்றங்களை கொடுக்கும் பொதுவாகவே நிறைய சங்கடங்கள்ல இருந்து நிவர்த்தி பெறுவது புதிய விஷயங்கள் எடுத்து கையாள்வது எல்லாமே நமக்கு தகுந்தவாறு நமக்கு சாதகமாக இந்த நாள் நிறைய விஷயங்கள் நடக்கக்கூடிய அம்சங்கள் ஏற்படுறது இந்த நாள் ரொம்ப முக்கியமா பசங்களுக்கும் வீட்டுல பெரியவங்களுக்கும் ரொம்ப நன்மைகள் நடக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் நிறம் ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கை தேடி வரும் இவ்வளோ நாள் வந்து நமக்கு தெரியாத ஒன்று இன்றைய நாள் தெரிய வரும்னு சொல்லலாம் அது கூட நமக்கு தெரியல பறிச்சு அப்படின்னுக்க ஒரு சின்ன சலிப்பு உங்களுக்கு ஏற்படும் அதே மாதிரி அதனால் உங்களுக்கு நல்லது நடக்குமா தாராளம் நடக்கும் ஆனால் முக்கியமான விஷயம்னா அம்மா சைட்லையும் சரி ரிலேஷன்ஷிப் சைட்லையுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அட் தி சேம் டைம் நீங்கள் பார்த்துக்க வேண்டியதுங்கிறது இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்கள் பிளான விடிய சொல்லாமல் முடிக்கிறது தான் சக்ஸஸ் கொடுக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான் நிற மஞ்சள் நிறும் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய மாற்றங்கள் கைகூடும் மாற்றங்கள் கைகூடும் பொருள் மாற்றங்கள் கைகூடும் மாமனார் வழி விஷயங்கள்லாம் கொஞ்சம் தடைபட்டதுக்கு அப்புறம் நடக்கும் புதிய முயற்சிகள் எல்லாமே ரொம்ப டீப்பா அனலைஸ் பண்ணி எழுதிங்க எல்லாம் யோகா செய்யறீங்களோ யாரெல்லாம் ஜபதப அனுஷ்டானங்கள் செய்றீங்களோ வாழ்க்கெல்லாம் பெரிய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய பொன்னான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியாண்டரம் அஞ்சல் தரம் விருச்சிக ராசி அல்ல வர்ச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்தது கைகூடக்கூடிய நாள் அற்புதமான நாள் பணத்துக்கோ பொருளாதாரத்துக்கோ பிரச்சனை கிடையாது குடும்பத்தில்லான நிறைய நல்ல விஷயங்கள் செய்வீங்க ஒரு சில பேருக்கு முக்கியமான பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தியை கொடுக்கும் மெயினா ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்க மிகப்பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான மஞ்சள் தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த அவர்களுக்கு நினைத்த காரியங்களில் ரொம்ப முக்கியமான சின்ன சின்ன தடைகள் தாமதங்கள் ஏற்படலாமே தவிர இது நடக்காது இது ஆகாதுன்னு சொல்ற மாதிரி எதுவுமே இல்லை நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா அது கண்டிப்பாக ஜெயிக்கும் மனோதிடம் தன்னம்பிக்கை தேவை முழுக்க முழுக்க நாள் தியானங்களுக்கு அதே மாதிரி தானங்களுக்கு அதே மாதிரி உபன்யாசங்களுக்கு அதே மாதிரி ஆன்மீகத்துக்கு அதிக நாட்டம் கொடுக்கக்கூடிய அற்புதமாக நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசி ஆண்டம் ஆரஞ்சு நிறம் மகர ராசி மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய மாற்றங்கள் கைகூடும் பணம் புழக்கம் தாராளமா இருக்கும் எடுத்த காரியங்கள்ல வெற்றி கொடுக்கும் அதே மாதிரி இரவு நேரத்துல பயணம் அப்படிங்கிறது இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு இன்றைய நாள் முழுக்க முழுக்க ஆஞ்சநேயர் ஸ்மரணம் செய்வது அனுமான் சாலிசா கேட்பது சுந்தரா காண்ட பாராயணம் செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் இந்த வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசி ஆந்திரம் அஞ்சல் நிறம் கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த தனப்பிராப்தங்கள் கைகூடும் பணப்புழக்கம் தாராளமா இருக்கும் எடுத்த காரியங்கள்ல வெற்றியை கொடுக்கும் நிறைய லாபத்தை கொடுக்கும் ஆனா நண்பர்கள்ல வேற்று மொழி பலசக்கூடிய மனிதர்கள் ஆன்மீகவாதிகள் மூலியமா ஞானத்தை மிக அதிகமாக கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் மூலியமா பெரிய சக்சஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி காமாட்சி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் மஞ்சள் நிறம் மீன ராசியில் இருந்து மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில மாற்றங்கள் செய்யலாமா இருக்கிற தொழில விட்டுட்டு வேற தொழிலுக்கு போகலாமா சரி போதும் பட்டது இருக்கு மேல வேண்டியதில்லைங்கிற மாதிரி இன்னொன்னு குரு பார்வை இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் பெரிய பாதிப்புகள்னு சொல்ற மாதிரி ஒன்றும் கிடையாது அன்றிரண்டை நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய லைஃப்ல புதிய மாற்றங்கள் எதுவாக இருந்தாலும் கைகூடும் நிறைய பேர் வீடு வாங்குறது நலம் வாங்குறது இடம் மாறுறது இந்த மாதிரி விஷயங்களும் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பா சக்சஸ் ஆகும் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய அற்புதமான நாள் நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் பிளவு நிறம் எல்லாருடைய சந்தோஷமும் எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே நிறைய நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாமல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொண்டேன் சர்வே சனா சுக்ன பவன் தமஸ்தன் மங்களா அணி பகவான் திரோணு பகவந்த வணக்கம் இது போன்ற தில பலன்கள் வாரப்பலன்கள் மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க